ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முட்டை சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? சாதம், idli, dosa, chapati, kali எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை கைப்பிடி கொத்தமல்லி, அரை கைப்பிடி புதினா எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதை ஒரு பவுலில் சேர்த்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே ஜாரில் ரெண்டு சில்லளவுக்கு தேங்காய், ரெண்டு தக்காளி, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ மசாலா ரெடியாக இருக்குது, தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரைச்ச அந்த கொத்தமல்லி புதினா பேஸ்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா சுருளாக வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா அரைச்ச தேங்காய் தக்காளி பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். இதோட பச்சை ஸ்மெல்லும் போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடலாம். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா முட்டையை தனித்தனியாக உடச்சி இந்த மாதிரி தனித்தனியாக கரு கலங்கிராமல் இந்த மாதிரி போட்டு விடுங்க. இப்போ அப்படியே மூடி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும்.
இதுக்கு
சைட் டிஷ்ஷாக நீங்கள் ஏதாவது காய் பொரியல் அப்படி இல்லைன்னா அப்பளம் வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.